இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா, சொரக்காவை வச்சு மோர் குழம்பு பண்ண போகிறேன். அதை நான் எப்படி செய்கிறேன்றதை நான் காமிக்கிறேன். இந்த நான் 3 ஐட்டத்தை வச்சு நான் உங்களுக்கு எப்படி செய்கிறதுன்னு நான் காமிக்கிறேன். நான் வந்து இப்போ எடுத்துக்கிறது சொரக்காய் வந்து 1/4 கிலோ சொரக்காய் எடுத்துருக்கேன். இது தோல் செதுக்கிட்டு 5 பச்சை மிளகா, 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஜீரகம் எடுத்துருக்கிறேன். தேங்காய் வந்து 2 பத்து தேங்காய் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து நம்ம தேங்காவும் ஜீரகமும் மிக்சியில் அரைச்சிடலாம். அது வந்து நம்ம நைஸாக அரைக்கணும். நம்ம மிக்சியில் போட்டு இதை அரைக்கணும். இது எப்படி அரைக்கிறதுன்னு கேட்குறேன். தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிடலாம். இதை அரைச்சிட்டு நம்ம இது என்ன எப்படி ஆட் பண்ணுறதுன்னு கேட்குறேன். இப்போ நம்ம சொரக்காவை தோல் செதுக்கிட்டு பொடியை கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு நம்ம அதை பாருங்கள், நான் வந்து சொரக்காவை தோல் செதுக்கிட்டு பொடியை கட் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். இப்போ அது கூட வந்து நான் என்னென்ன ஆட் பண்ணுறேன்னு பாருங்கள். நான் ஸ்டவ்வில் நான் பானில் வச்சுருக்கிறேன். இதில் வந்து நம்ம அரை கிளாஸ், இந்த கிளாஸில் வந்து 1/2 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன் நான். தண்ணி ஊற்றி ஆயிடுச்சு. இதுக்கு தகுந்த மாரி இந்த சொரக்காவை போடுறோம். நல்லா வந்து வேகணும் காய். அது நல்லா வெந்தால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு வரும். அந்த அளவுக்கு வேகணும் காய் அது. அதுக்கு தகுந்த மாரி நம்ம சால்ட்டு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாரி சால்ட்டு போடணும். இப்போ வந்து நான் வந்து போடுறது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு, கல் உப்பு தோராயமாக அள்ளி போடுறேன். உப்பு போட்டாயிடுச்சு. இப்போ வந்து அதுக்கு தகுந்த அளவுக்கு வந்து நம்ம ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள் போடலாம். ஒரு ஸ்பூனாக பெருசு இல்லை, ஒரு சின்ன மீடியமான ஸ்பூன் இது. அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். இது வந்து நல்லா வேகணும். வெந்த பிறகு நம்ம அது கூட என்னென்ன ஆட் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். நான் ஏற்கனவே தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நல்லா நம்ம தண்ணி ஊற்றி அரைக்கணும். அரைச்சிட்டு இந்த காய் வந்த பிறகு நம்ம அதில் போடலாம். நம்ம சுரக்காய் வேக வச்சுருக்கிறோம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்றது. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. நல்லா வெந்துடுச்சு. காய் பார்க்க சொல்லியே தெரியுது நம்மளுக்கு. இந்த மாரி வெந்துட்டுருக்கணும். பார்க்க சொல்லியே தெரியுது பாருங்க. பாரு, கட் பண்ணால் கட் ஆகுது. காய் வெந்துடுச்சு. நான் வந்து இப்போது தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு அரைக்கணும். இப்போ வந்து நம்ம அதில் ஆட் பண்ணலாம். பண்ணிவிட்டு ஒரே ஒரு 2 நிமிஷம் தான் கொதிக்கணும். ஜாஸ்தி கொதிக்க வைக்கக்கூடாது, டேஸ்ட்டு தெரியாது நம்மளுக்கு. அதால் வந்து 2 நிமிஷத்துக்கு கொதிக்கணும். இந்த 2 நிமிஷம் கொதிச்சிடுச்சுன்னா நம்மளுக்கு வந்து அதோட டேஸ்ட்டு வரும், வாசனையும் நல்லாயிருக்கும். அதுக்காகத்தான் 2 நிமிஷம் கொதிக்கணும், அதிகம் கொதிக்க வைக்கக்கூடாது. இப்போ வந்து நான் வந்து இதுக்காக வந்து ஒரு 1/4 லிட்ரு தயிர் எடுத்து நம்ம மிக்சியில் அடிச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம தயிர் அடிச்சுட்டு மிக்சியில் எந்த அளவுக்கு அடிச்சிருக்கோம் பாரு. இப்படி தான் அடிக்கணும், ஜாஸ்தி அடிக்கக்கூடாது. நம்மளுக்கு வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றிருந்து 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம தயிர் ஊற்றணும். இல்லைன்னா அது வந்து கடும் கடும்பாக ஆகிடுன்றதால அந்தமாரி இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ நம்ம தயிர் ஊற்றி ஆயிடுச்சு. இப்போ வந்து லைட்டாக நம்ம மிக்ஸ் பண்ணி விடலாம். எப்படி இருக்குது பாரு, பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இது வந்து சிம்பிளான வேலை தான், நம்மளுக்கு ஜாஸ்தி வேலை வாங்காது. முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து இதுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் இருந்தால் தேங்காய் எண்ணெய் தாளிக்கலாம். அப்படி தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நம்ம வீட்டில் என்ன எண்ணெய் இருக்குதோ அதை போட்டு கடுகு, கறிவேப்பிலை போட்டு நம்ம தாளிக்கலாம். தாளிச்சிட்டு டேஸ்ட்டை பார்க்குறேன். டேஸ்ட்டை பார்த்து சாப்பிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் அந்தமாரி செஞ்சு சாப்பிடுங்க, உங்களுக்கும் நல்லா பிடிக்கும், உடம்புக்கு நல்லது.
ஆரோக்கியமாகவும் இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. நாங்களும் சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்த்து உங்களுக்கு சொல்கிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ வந்து நம்ம மோர் குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு என்னென்ன போடுறேன்றதை நான் காமிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போடுறேன் நான். கடுகு போட்டாயிடுச்சு. அடுத்தது வந்து ரெண்டு கொத்து கறிவேப்பிலை போடணும். கறிவேப்பிலை போட்டு பொரிஞ்சதுமே நம்ம வந்து அந்த மோரில் எடுத்து தாளித்து எடுத்து ஊற்றிடணும். ஊற்றிட்டா முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். இது வந்து நம்மளுக்கு சிம்பிளான வேலை தான். பாருங்கள், கடுகு பொரிஞ்சிடுச்சு. நம்ம வந்து இப்போ கறிவேப்பிலை எடுத்து வச்சுக்கோம். கறிவேப்பிலை போடலாம். கறிவேப்பிலை போட்டாயிடுச்சு. அதை வந்து நம்ம லைட்டாக மிக்ஸ் பண்ணலாம். அவ்வளோதான், முடிஞ்சது. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மோர் எடுத்து வச்சுருக்கோம். தாளித்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து அதில் நம்ம ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சது. இப்போது எப்படி இருக்குது மோர் குழம்பு? வாசனையாக கமகமான்னு இருக்குது. நம்மளும் சாப்பிட்லாம் வாங்க, டேஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க.